மல்லாட்ட புடுங்க கூப்பிட்டா யாரும் வரமாட்டாங்க. எல்லாம் 100 நாள் வேலைக்கு ஓடுதுங்க. ஓடி போய் அந்த மரத்தின் கீழே உக்காந்து ஊர் கதையை பேசி ஊரில் யார் யாரை வச்சுக்கிறா, எந்த வீட்டுக்காரன் எந்த கருப்பு ஆடுக்கு போகிறான், எந்த கோயிலில் கிடறான், எந்த ஏரிக்காட்டில் கிடக்கான்னு பேசுறது தான் போகிறாங்களே தவிர மல்லாட்ட புடுங்க வரமாட்டாளுங்க. இதே போனால் விவசாயமும் ஒன்றும் விவசாயம் பண்ண முடியாது. அவ்வளோதான், போ, முடிஞ்சு போச்சு.
விவசாயம்லாம் எதுவுமே கிடையாது.
ஆமாம், அவ்வளோ.
அவ்வளோதான் விவசாயம் இதோட முடிஞ்சு போச்சு. இந்த தலைமுறையோட முடிஞ்சு போச்சு.
இனிமேல் வந்து பசி எடுத்தால் மாத்திரை சாப்பிட வேண்டியது தான்.
அவ்வளோதான், மாத்திரை தான் சாப்பிட்ணும்.
காலைல ஒரு மாத்திரை, மத்தியானம் ஒரு மாத்திரை, ராத்திரிக்கு ஒரு மாத்திரை. இனிமேல் டாக்டருக்கு தான் பொழப்பு. விவசாயம்லாம் முடிஞ்சு போச்சு, அவ்வளோதான். சரி, மனுஷன் தான் மாத்திரை சாப்பிட்டு போட போனால் மாடுலாம் என்ன பண்ணுன்னு தெரியலையே. மாடே இருக்காது,
அவ்வளோதான், சாப்பாட்டுக்கு இது மாத்திரை தான், ஒன்று கூட கிடையாது.
மாத்திரை தான். ஐயோ கடவுளை.
எல்லாம் 100 நாள் வேலை போய் 300 ரூபா 400 ரூபா சம்பளம்.
ம் ஆ ஆ
அங்கே போய் உக்காந்துட்டு நாங்கள் காசு வாங்கிட்டு வரோம். நீ உங்கள்கிட்ட வந்து வேலை செஞ்சுன்னா காசு தருவா.
அதே தான்.
150 ரூபா கூலிக்கு நாங்கள் வரணுமா?
ம் அப்படின்றாங்க.
உங்கள்கிட்ட நீ அதில் 3 மணி நேரம் உக்காந்துட்டு நாங்கள் ஓய்வு வச்சுட்டு வரோம்.
ஆ
உங்கள்கிட்ட வந்து வேலை செஞ்சால் தான் நீ காசு தருவா.
போய் திரும்பி வேலை பார்க்கணும்.
இதில் வேறு 5 ஆள் செய்கிற வேலையை 10 ஆள் கொடுத்தா தான் நான் செய்வேன் அப்படின்னு சொல்கிறாங்க.
ஆ ஐயோ கடவுளை.
விவசாயத்தில் என்ன விளைஞ்சி என்னத்தான் ஆளுங்களுக்கு காசு கூலி கொடுத்து நான் என்னத்தான் கடனை அடைக்கிறது?
ம் பத்தாயிரத்துக்கு இருக்கிற ஆம்பளை எல்லாம் காலைல ஒரு குவாட்ரு குடிக்கிறான், 10 மணிக்கு ஒரு குவாட்ரு குடிக்கிறான், 12 மணிக்கு ஒரு குவாட்ரு குடிக்கிறான், 2 மணிக்கு ஒரு குவாட்ரு, 4 மணிக்கு ஒரு நாளைக்கு 5 குவாட்ரு 6 குவாட்ரு குடிக்கிறான்.
இந்த செடியில் மல்லாட்டையும் காணோம், ஒன்றையும் காணோம். இதில்
உள்ளேயும் பிறக்காத மாதிரி அதான் முடிஞ்சு. தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் மனிதர்களே இருக்க மாட்டாங்க.
இனவிருத்தி ஆகக்கூடாது தான் குடிக்காரங்க டாஸ்மாக் அங்கங்கே திறந்து நாற்று குட்டி சோறு ஆகுறாங்க.
அதான் அதான் அதான்.
இது இல்லாத வேறு 100 நாள் வேலை திட்டத்தில் கூலி வேறு ஏற்றி கொடுத்து அது 150 நாளாக இருக்கிறாங்க.
ம் அப்படியா?
இப்போ ஒரு ஆளுக்கு 100 நாள் வேலை வருஷத்துக்கு இருந்து இப்போ 150 நாள்.
ஆ
இப்போ அது கூலி வேறு ஏற்றிட்டாங்க. அதில் விவசாயத்தில் ஒன்றும் பண்ண முடியாது.
ஆ
இந்த தலைமுறையோட முடிஞ்சு போச்சு.
முடிஞ்சா போ.
அடுத்த தலைமுறையெல்லாம் நம்மளுக்கு எதுவுமே தெரியாது.
ஆ
யார் வந்து விவசாயத்தை பண்ணுவாங்க?
ஒன்றும் முடியாது,
சாப்பாட்டுக்கு அப்போ என்ன பண்ண போகிறாங்கன்னு தெரில.
அவ்வளோதான்.
அவன் நிலம் வச்சுக்கிறோம், அவன் வாய்ப்பு இருந்தால் கையால் சமைச்சு அவன் சாப்பிட்டு கண்டுதான்.
ஆ
நல்லா நம்ம மேலே இருக்குதுங்க தப்பு. நம்ம குடும்ப விவசாயத்தில் அங்கே கொண்டு போய் போட்டு இது நம்ம வேலை செஞ்சு நம்மளுக்கு தேவையானதை மட்டும் உற்பத்தி பண்ணி நம்ம வச்சுருந்தா கரெக்டாக இருக்கும்.
ஆ கரெக்டாக இருக்கு. ஆமாம்.
நம்ம கொண்டு போய் மார்க்கெட்டில் விற்கவா தான் அவங்க செஞ்சு எடுத்துகிட்டு வர்றாங்க.
ஆ
நம்மளுக்கு என்ன இருக்குதுன்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க.
அதான் அதான் அதான்.
இப்போ நம்ம பண்ண மாட்டோம். அவன் வரலையே நம்மளாம் நிர்ணயிக்கிறோம், அவன் தான் நிர்ணயிக்கிறான்.
ம் நினைக்கிறோம்.
நம்ம கஷ்டப்பட்டு 3 மாதம் இந்த வெயிலில் மழையில் பாம்பு பல்லி தேளு கீழு எல்லாத்தையும் பார்த்து நைட்டு இரவு பகலாக இறச்சி ஆளுங்களுக்கு கூலி கொடுத்து களை வெட்டி உரம் போட்டு யூரியா போட்டு எல்லாத்தையும் பண்ணி விலை யார் நிர்ணயிக்கிறான்?
ஆ ஆ ஆ ஆ
வியாபாரி நிர்ணயிக்கிறான்.
வியாபாரம் நினைக்கிறான்.
அதில்
எந்த முதலீடும் போடாமல் அவன் தான் லாபம் சம்பாதிக்கிறான்.
அவன் லாபம் சம்பாதிக்கிறான். எல்லா முதலீடு கடன் உடனே வாங்கி விவசாயத்தில் பண்ணிக்கு இதில் போட்டு ஒன்றும் வராதா?
ம் ம்
கட்சியில் பேங்க்காரங்க கடன் வாங்கினதான் வட்டி கொடுத்ததுல வட்டி கொடுத்துட்டு வாங்கி நம்ம என்ன பண்ணோம், சுருக்கு போட்டு தொங்க வேண்டியதான்.
ம்
கடன் கொடுக்க முடியாது, அவமானப்பட்டு அசிங்கப்பட்டு.
அதான் அதான்
கோழி கணக்கில் கடன் வாங்கலாம், எதுவும் கேட்க மாட்டானுங்க.
ம்
இந்த விவசாயத்துக்கு 5 10 யாரும் கடன் வாங்குறான் பாரு, 10,000 20,000 இவனை தான் உயிரை வாங்குவானுங்க.
ம்
இந்த விவசாயம் அந்த மாரி ஆகிப்போச்சு.
போதும் போதும் தலைவா. இப்போ வந்து ஒன்று வேறு கொஞ்சம் கிட்ட வந்து இப்படி எடுங்க. இந்த இதில் ரீல்ஸ் மாதிரி இன்னும் கொஞ்சம் கிட்ட வந்து அவ்வளோ தூரம் தெரியாது எதுவும்.